ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. அட போங்கடா, நீங்களும் உங்கள் நீதி நேர்மை நியாயமும். சரியான நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லோரும் கோர்ட்டு வாசல் அணுகுவோம். ஆனால் அங்கேயே அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி நீதி கிடைக்காம பண்ணுறது அநியாயத்தின் உச்சக்கட்டம் இல்லையா? அந்த அநியாயத்தின் உச்சக்கட்டம் தாங்க நம்ம ஜனநாயகன் படத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ தமிழ்நாட்டில். ஜனவரி ஒன்பதாம் தேதி பார்க்க வேண்டிய படத்தை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க சென்சார் போர்டு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் தனி நீதிபதி இந்த படத்துக்கு யூஎஸ் சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த தீர்ப்பை ஏற்றுக்க முடியாத சென்சார் போர்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ரீஅப்பீலும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ் ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்டுக்கு திரும்ப வந்துச்சு. இந்த தடவை இரண்டு நீதிபதிகளோட அமர்வு இருந்துச்சு. இரண்டு நீதிபதிகள் இருந்துமே இந்த படத்துக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்கல. தனி நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்பை ரத்து பண்ணி சென்சார் போர்டு இந்த படத்தை மறுபடியும் ரீவாட்ச் பண்ணி சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பும் போட்டிருக்காங்க. இப்போ வரைக்குமே ஜனநாயகன் டீம் இதுக்கு ரீஅப்பீல் பண்ணலை. இவங்க ரீஅப்பீல் பண்ணாமல் இருந்தாலே இருபது நாளில் இவங்க ரீவாட்ச் பண்ணி சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்து இருபத்தஞ்சாவது நாள் இந்த படத்தை பார்க்கலாம். Election commission election date announce பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கடைசி ஓவர் கடைசி பால்ல இந்தியா ஜெயிக்கும் போது நமக்கு எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் தாங்க இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபீல் இருக்கும்.